ஒரு நூதனமா இப்ப வந்து நவீனமான ஆராதனை செய்கிற ஒரு ஊழியக்காரன் நான் பார்க்க நேரிட்டது. அவர்கிட்ட கேட்டேன், தம்பி இப்படி வந்து இப்படி இந்த மாதிரி வந்து புதுசாலாம் டான்ஸ் ஆடுறீங்களே, நாங்கள் வந்த காலத்துல எல்லாம் அப்படி இல்லை. அந்த காலத்துல ஒரு ட்ரம் வச்சுட்டு வாடு டொக்கு டொக்குன்னு போட்டு ஒரு வயசான பாட்டி வெள்ளச்சலை கட்டி தட்டிட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் பாட்டு பாடும், கிருபை இதே தேவ கிருபை இதேன்னு பாடுவோம். இதுதான் ஆராதனை எங்கள் சர்ச்சில் அப்படிலாம் ஆராதிச்சோமே. இப்பெல்லாம் ஒரு மாதிரி பல்புலாம் போட்டு மியூசிக்லாம் வாசிங்க, அதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் அந்த பல்புலாம் போட்டு ஒரு மாதிரி டான்ஸ் ஆடி மேலே மேடையிலே கொண்டாந்து பெண்களும் ஆண்களும் வந்து நடனமாடி அவங்க வந்து அவங்களுக்கு டான்ஸ் வேற சொல்லி கொடுத்தாங்க. இது ஒரு மாதிரி இருக்குதே, இது என்ன அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த தம்பி பதில் சொன்னார். அவர் சொன்னார், அண்ணே இப்படி பண்ணாதான் வாலிபர்களை கவர முடியும். இதனால கவரப்பட்டு வர்ற வாலிபர் சபைக்குள்ள வந்தானா அவன் எப்படி இருப்பான் யோசிச்சு பாருங்க. நாங்கள் இயேசுவினால் கவரப்பட்டு வந்தோம். இயேசுவை பார்த்து தான் கவரப்பட்டு வந்தோம். உன்னை பார்த்து கவரப்பட்டு வந்தா அவன் எப்படி இருப்பான்? உன்னை மாதிரி தான் இருப்பான். என்னை பார்த்து ஏன் கவரப்பட்டு நீ வர்ற? நான் மனிதன், இன்னைக்கு நல்லா இருக்கலாம், நாளைக்கு விழுந்து போகலாம். தேவனை பார்த்து ஆண்டவரை பார்த்து கவரப்பட்டு வந்தான் பாருங்க, அவன் தான் கடைசி வரைக்கும் நிப்பான். கல்லின் மேல் வீட்டை கட்டினவனை போல அவன் தான் ஸ்ட்ராங்கா இருப்பான். மண்ணின் மேல் வீட்டை கட்டினவன் யாரு? மனுஷன் மேல நம்பிக்கை வச்சவன். மனிதன் தானே மண்ணா இருக்கிறான். மண்ணின் மேல வீட்டை கட்டுகிறவன். போதகர் மேல நம்பிக்கை, மண்ணின் மேல நம்பிக்கை. நீங்கள் நம்ப வேண்டிய ஒரே ஒரு கன்மலை கிறிஸ்து மாத்திரம்தான். உன் அஸ்திபாரத்தை கன்மலையிலே போடுங்கள்.